வேல்மணி அவர்கள் ஆ அவருடைய சொந்த ஊர் திருத்தங்கல், சிவகாசி மாவட்டம். ஆ வேல்மணி இங்க ஐடி நிறுவனத்துல பணிபுரிகிறார். வே மற்றும் அவர் தமிழ் பள்ளியில, எடிசன்ல இருக்கிற தமிழ் பள்ளியில தமிழாசிரியரா இருக்கார், திருவள்ளுவர் தமிழ் பள்ளியில. வாங்க வேல்மணி.
நன்றி கீர்த்திகா. வணக்கம் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும். நான் வேல்மணி, திருவள்ளுவர் தமிழ் பள்ளியில வந்து தன்னார்வல தமிழ் ஆசிரியராக இருக்கேன். இன்னைக்கு வெண்ணிலா மேடம் கூட வந்து கலந்து உரையாடுறதுக்கு வந்திருக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப Thinai America வுக்கு நான் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இதை எனக்கு இது தொடங்குறதுக்கு முன்னாடி வந்து இந்த வளர்நிலா வளர்நிலா அம்மா சொன்ன வரிகள் வந்து ரொம்ப முக்கியமா படுது. நம்ம கடந்து வந்த பெண்கள் கடந்து வந்த பாதையை நினைச்சு பார்க்கும்போது அவங்க சில பேர்களை சொன்னாங்க, சாவித்திரிபாய் பூலே, அடுத்து வந்து உள்ளிருப்பு போராட்டம், இதை பற்றி. இது கண்டிப்பா அனைவரும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆணும் பெண்ணும் சமம்ங்கிறது வந்து சொல்றது வந்து ஈஸியா இருக்கு, ஆனா வந்து அதை எல்லாரும் கடைப்பிடிக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இப்ப நம்ம வெண்ணிலா மேடம் போகலாம். வணக்கம் வெண்ணிலா மேடம்.
வணக்கங்க. வணக்கம்.
நீங்க ஒரு பெரிய ஆளுமை, ஆனாலும் நான் வந்து ஆரம்பிக்கிறது இப்படி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, நீங்க ஒரு பெரிய எழுத்தாளர், கவிஞர், சமூக ஆர்வலர், இப்படி நிறைய பன்முகத்தன்மை கொண்டவங்க. நீங்களே சொல்லுங்க, வெண்ணிலானா யாரு? உங்க பதில் என்னவா இருக்கும்?
வெண்ணிலா அப்படின்னா என்னோட பெற்றோருக்கு நான் ஒரு மகள், என்னுடைய கணவருக்கு மனைவி, அப்புறம் என்னுடைய மூன்று குழந்தைகளுக்கு தாய். இப்படி ஒரு லௌகீகமான ஒரு பதில சொல்ல முடியும். ஆனா அதையெல்லாம் கடந்து இது நான் வாழும் காலத்தில் நான் அறியப்படுகின்ற அடையாளமாக இருக்கும். ஆனா இதெல்லாம் கடந்து ஆ வெண்ணிலா என்பவர் வந்து என்னவா அறியப்படணும், என்னவா ஆஹ் காலத்தால் நினைவு கூறப்பட வேண்டும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, ஒரு எழுத்தாளராக, ஒரு கவிஞராக நினைவு கூறப்பட வேண்டும் என்று நினைக்கிறேன் நான்.
சுருக்கமா சொன்னாலும் நல்லா சொன்னீங்க. இப்ப எழுத்தாளர்னாவே இப்ப வந்து ஒரு கேள்வி அடிக்கடி வருது. இப்ப வந்து ஏஏன்னு சொல்றாங்க, செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவு வரும்போது இந்த எழுத்தாளர்களோட பணி என்னவா இருக்கும்? ஏன்னா வந்து இப்ப எல்லாமே வந்து அந்த கம்ப்யூட்டர் ஏஐ சொல்ற அந்த கம்ப்யூட்டரே வந்து எல்லாமே பண்ணிருக்கு. அப்போ வந்து எழுத்தாளர்களுக்கு ஒரு கடினமான பாதை இருக்க மாதிரி நான் நினைக்கிறேன். உங்களோட இதா என்னவா இருக்கும்? நீங்க என்ன சவாலா அதை எடுத்துக்கிறீங்க?
இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமா ஆஹ் என்ன மாதிரியான நல்விளைவுகள் வரப்போகுது அப்படின்றதையும் இன்னைக்கு அறுதிட்டு கூற முடியல. அதே மாதிரி என்ன மாதிரியான பின்விளைவுகள் வரும் அப்படின்றதும் நமக்கு வந்து உறுதியா தெரியல. அஹ் நம்ம கேள்வி கேட்டா உடனே எங்க இருக்கிற உலகத்தினுடைய எந்த மூலையில இருக்கிற தகவல்களையும் நம்மால் கண்டறிய முடியாத தகவல்களை கூட வந்து ஏஐ வந்து நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து கொடுக்குது, நமக்கு உதவிகரமா இருக்கு. அஹ் இது எல்லா துறைகள்லுமே நாம் எதிர்கொள்ற சவாலா தான் பார்க்கலாம். ஆனா படைப்பு, கிரியேட்டிவ், எழுத்து மட்டும் நான் சொல்லல, மற்ற எல்லா விஷயங்களுமே படைப்பு சார்ந்து வரும்போது ஒரு இயந்திரம் அப்படின்றது எழுத்துக்கான ஒரு ஸ்கெலட்டினை வந்து உருவாக்க முடியும், ஒரு கூட்டை வந்து உருவாக்க முடியும். ஆனா அதுக்குள்ள இதயமும் இதயத்தோடு சேர்ந்த உணர்வுகளையும் உருவாக்குறது வந்து மனிதர்களால மட்டும்தான் முடியும். ஆஹ் எழுத்தாளர்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியப்படும். ஆனா நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில அஹ் பாடுபொருள்களை கொடுத்து ஏஐ கிட்ட ஒரு கவிதை கொடு இந்த தலைப்புல, இல்ல இந்த உணர்வுகளை வெளிப்படுத்துற மாதிரி ஒரு சிறுகதை கொடு அப்படின்லாம் கூட முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. அதுல நிறைய ஒரு அறுபது எழுபது சதம் கூட ஒரு எழுத்தாளருடைய நேர்த்தியோட அந்த ஏஐயின் மூலமாக பெறப்பட்ட கவிதைகள்லாம் வந்திருக்கிறதா வந்து சொல்றாங்க. ஆனா அது எல்லாமே ஒரு அடுக்கப்பட்ட சொற்களா தான் இருக்குமே தவிர அதுக்குள்ள ஒரு உணர்வு, எழுத்து எதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அடிப்படை ஒண்ணு இருக்குல்ல. மொழி எல்லா இடத்துலயுமே இருக்கு, சொற்கள் நம்மை சுற்றி இருக்கு, நம்ம பேசாத நமக்கு தெரியாத சொற்களே கிடையாது. ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சொல்ல ஒரு படைப்புக்குள்ள பொருத்தமான இடத்துல வைக்கும் போது அது வேறு ஒன்றாக மாறுகிறது. அந்த வேறு ஒன்றா மாற்ற செய்கின்ற வல்லமை எழுத்தாளருக்கு மட்டும்தான் இருக்கு. அது எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு உள்ள அந்த தொழில்நுட்ப அறிவோடு பார்க்கும்போது ஒரு எழுத்தாளரை ஒரு ஏஐ வந்து பதிலீடு செய்ய முடியாது அப்படின்னு நம்புறேன் நான்.
உம் ஆனா இது கொஞ்சம் கடினமான காலம் தானே. ஏன்னா வந்து ஒரு எழுபது விழுக்காடு அதே கொடுத்துருதுங்கிறப்ப வந்து அந்த முப்பது விழுக்காடுல வந்து படைப்பாளி வந்து தன்னோட கற்பனை உணர்வுகள் எல்லாத்தையும் கடத்தணும்ல.
ஆமாங்க,
நன்றி. இப்ப இருக்க இலக்கிய காலத்துல நீங்க நிறைய வருடங்கள் எழுதிட்டு வர்றீங்க. உங்களோட இடம் என்ன?
அது நீங்க தான் சொல்லணும், காலம் தான் சொல்லணும்.
ஏன்னா நீங்க ஒரு கவிஞர்.
ஆஹ் யாருமே இல்ல, எந்த படைப்பும் எந்த படைப்பாளியும் அவர்களுக்கான இடம் என்ன அப்படின்றத ஆஹ் வாழும் காலத்துல தீர்மானிக்க முடியாது அப்படின்னு உறுதியா நம்புறேன் நானு. ஏன்னா ஒரு படைப்பினுடைய அ நிலை நிலை பெற்ற தன்மை அப்படின்றது அந்த படைப்பால மட்டும் சாத்தியப்படுறது இல்ல. எவ்வளவோ நல்ல படைப்புகள் காலத்தால வந்து கவனிக்கப்படாமல், காலத்தினுடைய நினைவுகள்ல கூட இல்லாம கடந்து போயிருக்கும். ஆனா அ பொருட்படுத்தக்கூடிய அளவுக்கு இல்லாத படைப்புகள் கூட மீண்டும் மீண்டும் காலத்தினுடைய நினைவுகள்ல மேல வர்றதை பார்ப்போம். ஆனா பொதுவா ஒரு நம்பிக்கை இருக்கு, நல்ல படைப்பு, நல்ல எழுத்து, நல்ல இசை, நல்ல ஓவியம் அப்படின்றது காலத்தால் நினைவு கூறப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எழுதுறவங்களுடைய கைகள்ல இல்ல, அது எங்களுடைய கவலையும் இல்லை. அது காலத்தால நிக்குமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு உட்கார்ந்து ஒரு ஒரு அத்தியாயத்தை எழுதும் போதும் இது வந்து இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகள் கழிச்சு பேசப்படும், இது ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து கவனிக்கப்படும், இல்லை என்றைக்குமே காலத்தால் அஹ் மறைந்து போகாத ஒரு சொல்லை நான் இன்னைக்கு எழுதியிருக்கேன் அப்படின்லாம் யாருமே அறுதிட்டு கூற முடியாது. அது காலத்தால நடக்கும்.
நன்றி, நல்லா சொன்னீங்க. நமது கடமை வந்து கடத்துறது, எழுதி கடத்துறது.
எழுதுறது மட்டும்தான்,
அது நிக்கிறது நிக்காதது வந்து காலத்தின் கோலம், அவ்வளவுதான்.
ஆமா,
சரியா?
நிச்சயமா.
நான் வந்து உங்க நீரதிகாரத்தை படிச்சு பார்த்தேன். ஐயோ, நான் ஏன் இதை விட்டுட்டேங்கிறது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நான் ஆனந்த விகடன் வார வாரம் படிப்பேன்.
<laughs>
ஆனா அது எப்படியோ நான் விட்டுட்டேன். நல்லா எழுதிருந்தீங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த நீரதிகாரம் மாதிரி ஒரு வரலாற்று ஆதாரத்தை எடுத்து ஒரு படைப்பா மாத்துறது வந்து அவ்வளவு எளிதான வேலை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியுது.
ம்.
இதுக்கான களப்பணிகள் என்ன செஞ்சீங்க? இல்ல இதுக்கு உள்ள நடுவுல நிறைய கதைகள், குட்டி குட்டி கதைகள் வருது. அதற்கெல்லாம் நீங்க வந்து அதை எப்படி புனைஞ்சு எழுதுனீங்க? அதை பற்றி எங்க எங்களோட பகிர்ந்துக்கலாமே.
முதல்ல இந்த நிரதிகாரம் அப்படின்ற இந்த பயணத்துக்குள்ள என்னை தள்ளிவிட்ட, எழுதுவதற்கு வந்து பின்புலமாக இருந்த ஆஹ் என்னுடைய நண்பரும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளரும் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியுமான திரு மு ராஜேந்திரன் அவரும் நம்மோட இந்த இணைப்புல நிகழ்ச்சியில இருக்காரு. ஆஹ் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் உங்களை மாதிரிதான் இது எழுதுறதுக்கு முன்னாடி எனக்கு இப்படி ஒரு களம் இருக்கு, இது நம்மளால எழுத முடியும் அப்படின்ற எண்ணம் கூட எனக்கு இருந்தது கிடையாது. ஆஹ் சார் வந்து ஒரு இயக்குனரோட சேர்ந்து ஒரு திரைக்கதை பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்து பென்னிகுவிக் பத்தியும் முல்லை பெரியார் அணை பற்றியும் பேசிட்டு இருந்தாரு. அப்போ ஒரு கதை சுருக்கம் வந்து ஒரு மூணு பக்கத்துக்கு சார் எழுதியிருந்தாங்க. அந்த கதை சுருக்கத்தை கொடுத்துட்டு இது எப்படி வந்திருக்கு பாருங்க, இது நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து அதை என்கிட்ட கொடுத்திருந்தாரு. அதை நான் படிச்சு பார்த்தேன். அப்ப கூட எனக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இது திரும்ப நமக்கே வரும் அப்படின்லாம் நான் நினைச்சே பார்க்கல. அப்ப அந்த கதையை படிச்சுட்டு திருத்தி, ஏன்னா அது ஒரு கதாபாத்திரத்தை மட்டுமே மையமாக வைத்து, குறிப்பாக கம்பம் பகுதியை சார்ந்த மக்களை மையமாக வைத்து வைத்து அந்த கதையை அஹ் எடுக்கலாம் அப்படின்றதான் அந்த இயக்குனருடைய திட்டமா இருந்தது.
அப்படி திடீரென்று தான் இந்த ஆனந்த விகடன்ல ஒரு தொடர் எழுதலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு வரும்போது எதேச்சையாக தான் பெரியார் அணை பற்றிய தொடருக்கான வாய்ப்பு எனக்கு அமைந்தது. ஆஹ் அந்த கதை ஆரம்பிக்கும் போது ஒரு இருபது வாரம் பத்து வாரம் எழுதுறதுக்கான தரவுகளோ கதையோ அது குறித்த அடிப்படை புரிதல் இருக்கும்ல, எங்க ஆரம்பிச்சு இந்த கதை, ஏன்னா அதுக்கு முடிப்பு என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அணையை கட்டி முடிச்சுட்டாங்க, அதனால முடிப்பை வந்து ஒரு பெரிய சுவாரஸ்யமா மாத்துறதெல்லாம் இல்லை. கிளைமேக்ஸ் தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம வந்து வேலை பார்க்க போறோம் அப்படின்னு ஆஹ் அடிப்படையில எனக்கு வந்து எந்த ஒரு ஏன்னா ஆஹ் கங்காபுரம் இங்க பேசும்போது இந்த நேரத்துல அவங்க அம்மாவுக்கு வளர்நிலா அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுவும் அவங்க கம்பம் பகுதியை சார்ந்தவங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் தேவாரம் சொன்னாங்க, ராஜேந்திர சாருக்கு அது ரொம்ப அறிமுகமான பகுதிகள் அது எல்லாமே. அம்மா அங்க இருந்துட்டு கங்காபுரம் வாசியதை பத்தி குறிப்பிட்டாங்க. கங்காபுரம் அப்படின்ற ஒரு வரலாற்று புனைவை நான் வந்து என்னால ஏன் எழுத முடிஞ்சது அப்படின்னா, அது குறித்து நிறைய இடங்களுக்கு நாங்க வந்து பயணம் பண்ணியிருக்கோம். அஹ் சோழர்கள் கால கோயிலுக்கு போயிருக்கோம். சார் எழுதின சோழர் கால செப்பேடுகளை நான் பதிப்பிச்சிருக்கேன். அப்ப அது குறித்து நிறைய அஹ் ஒரு வாசிப்பு வந்து இருந்தது. ஆனா நீரதிகாரம் அப்படி கிடையாது. கதை நடக்கிற இடம் வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டம். நான் வட மாவட்டத்துக்காரி. தென் மாவட்டத்தினுடைய எந்த நில அமைப்பும் இயற்கையும் அங்க இருக்கிற புவியியல் அமைப்பு அது எதுவுமே எனக்கு தெரியாது. அப்புறம் கதை வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு கதை, பிரிட்டிஷ் நிர்வாகம், திருவிதாங்கூர் சமஸ்தானம், ஒரு நதியை பற்றிய புரிதல், மேற்கு தொடர்ச்சி மலை, இப்படி எல்லாமே ஒரு புதிதான இடம். ஆனா ஒரு தொடர் அப்படின்னும் போது வாரா வாரம் ஓடிட்டே இருக்கணும், எங்கேயுமே நிறுத்தவே முடியாது. அப்படி ஒரு சூழல்ல தான் நான் இந்த தொடர் ஆரம்பிச்சேன். ஆனா நூத்தி இருபத்தி ரெண்டு வாரங்கள் ஆஹ் அதை எப்படி ஓடி முடிச்சோம், அதை எப்படி எழுதி முடிச்சோம் அப்படின்னு இப்ப நினைச்சு பார்க்கும்போது அஹ் ரொம்ப மலைப்பா இருக்கு, ரொம்ப இனிமையான ஒரு நினைவாக இருக்கு. ஏன்னா அந்த தொடர் எழுதும்போது வாரத்தினுடைய ஏழு நாட்களும் எனக்கு அந்த ஒரு அத்தியாயத்துக்கான வேலை மட்டும்தான். ஒரு நான்கைந்து நாட்கள் அது தொடர்பான ஆவணங்களை ஆவண காப்பகங்களில் தேடி எடுத்து ஆஹ் அடுத்து நான் எழுத போகின்ற கதைக்கு ஆதரவாக அல்லது பின்புலமாக இருக்கக்கூடிய தகவல்களை ஒருங்கிணைப்பது, பிறகு அந்த இடத்தை சென்று பார்ப்பது, அடுத்து ஆறாவது நாள் உட்கார்ந்து கதையை எழுதுவது, ஏழாவது நாள் அதை செழி திருத்தம் செய்து செழுமைப்படுத்தி அஹ் தொடர்க விகடனுக்கு அனுப்புவது, இப்படி ஒரு பணிதான் இருந்துச்சு. அந்த நீண்ட பயணத்துல வந்து ஓடிக்கிட்டே பேரியாறு அப்படின்ற ஒரு காட்டாறு அணைக்குள்ள அடக்கிறதுக்கு எப்படி வந்து பொறியாளர்கள் வந்து பிரயத்தனப்பட்டாங்களோ அப்படிதான் இந்த தொடரினுடைய ஒவ்வொரு அத்தியாயத்துக்குள்ளேயும் அந்த கதையை கொண்டு வர்றதுக்குள்ள நான் வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு பகிரத பிரயத்தனம் தான் செஞ்சிருக்கேன்.
அந்த அனுபவம் அப்படின்றது இன்னுமே நிறைய தான் அப்படின்னு சொல்றதுக்கு தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கலை, இலக்கியம் எல்லாமே அதுதான் என்னுடைய எழுத்தினுடைய பாடுபொருளாகவும் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அஹ் மானுட அன்பு மட்டும்தான் எல்லா காலத்திலயும் நிலையான ஒண்ணு. அதை பேசுற எழுத்துக்கள் தான் எல்லா காலத்திலயுமே கவனிக்கப்படுற எழுத்தா இருக்கு. ஆஹ் என்னுடைய எழுத்தும் அப்படி ஒரு எழுத்தாக அறியப்பட வேண்டும்.
இது சொல்றது வந்து இதா இருக்கு. ஆனா வந்து இதை கடத்துறது வந்து ஒரு பெரும் சவாலாத்தானே இருக்கும். ஏன்னா வந்து சமத்துவம் இல்லைன்னு சொல்றது வந்து சொல்றது இதா இருக்கும். ஆனா வந்து அதை வந்து மக்கள் உணரணும்ல, அது ஒரு கடினமான பணி தானே.
கண்டிப்பா. ஆமா, நிச்சயமா.